கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்று மணவாளனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இயேசு அன்பானவர் ஊழியத்தின் சார்பாக உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மாதத்தில் தேவன் நம்மோடு இடைப்பட்ட வார்த்தை மணவாளன் வருகிறார். நாம் எடுத்து வாசிப்போம். மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம். நடுராத்திரியிலே இதோ மணவாளன் வருகிறார், அவருக்கு எதிர்கொண்டு போக புறப்படுங்கள் என்கிற சத்தம் உண்டாயிற்று. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மணவாளனாக சீக்கிரம் வரப்போகிறார். அவரை சந்திக்க நாம் எத்தனை பேர் ஆயத்தமாய் இருக்கிறோம்? இல்ல ஆயத்தப்பட்டு கொண்டு இருக்கிறீர்கள்? அவரை ஆயத்தப்பட்டு அவரை சந்திக்க புறப்படுங்கள் என்றதான காரியங்களை குறித்து இன்றைக்கு நாம் சிந்திக்க போகிறோம். ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே மனிதனாக பிறந்து நமக்காக மூன்றரை வருடங்கள் ஊழியங்கள் செய்து அந்த ஒவ்வொரு காரியங்களையும் நாம் படி தேவனுடைய காரியங்களை நாம் வேதத்தின் வாயிலாக நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மன திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது என்று பிரசங்கம் பண்ண ஆரம்பித்தார். அன்றிலிருந்து இருந்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து நன்மை செய்கிறவராய் பட்டணங்கள் தோறும் கிராமங்கள் தோறும் சுற்றி திரிந்தவராய் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவராய் அவர் வாழ்ந்தத சரித்திரங்களை நாம் வாசிக்கிறோம். இன்றும் அவர் வாழ்கிற தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழியத்தின் கடைசி அந்த வாழ்க்கையின் நிலைமையிலே தன்னுடைய சீஷர்களுக்கு தான் மரிக்கப் போவதையும் தன் உயிரோடு கூட எழுந்திருப்பதையும் கடைசி நாட்களில் நான் திரும்ப வருவேன் என்பதாகவும் அப்பொழுது இந்த உலகத்தின் முடிவு எப்படி இருக்கும் என்ற பல காரியங்களை குறித்து சீஷர்களுக்கு வெளிப்படுத்தி கொண்டே வந்தார். அப்பொழுது ஒரு நாள் கடை ஒரு நாள் கடைசியிலே அவர் ஒலிவ மலைக்கு போய் அமர்ந்திருக்கும் போது தனியாக அவரை சந்திக்க சீஷர்கள் சென்றார்கள். அப்பொழுது ஆண்டவரே, உம்முடைய வருகைக்கும் இந்த உலகத்தின் முடிவுக்கும் என்ன அடையாளம் என்று கேட்டார்கள். அப்பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு ஒவ்வொரு காரியமாக சொல்லிக்கொண்டே வந்தார். யுத்தங்களையும் யுத்தங்கள் செய்திகளையும் கொள்ளை நோய்களையும் பஞ்சங்களையும் போராட்டங்களையும் நீங்கள் காண்பீர்கள். ஆனால் உல முடிவு உடனே வராது. இதெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பமாய் இருக்கிறது. இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் இந்த உலகம் முழுவதும் சொல்லப்பட வேண்டும், அப்பொழுதுதான் முடிவு வரும் என்பதான பல காரியங்களை குறித்து அவர்களுக்கு வெளிப்படுத்தி சொல்லிக்கொண்டே வந்தார். ஹல்லேலூயா. அப்பொழுது அவர் அதை குறித்து பேசும்போது, நான் ஆண்டவராகிய இயேசு அந்த மணவாளன் வருவதை பிதா ஒருவனை தவிர யாரும் அறிய மாட்டார்கள், ஆகவே நீங்கள் விழித்திருக்க வேண்டும் என்பதெல்லாம் அவர் வெளிப்படுத்தி வந்தார். கடைசியாக பரலோக ராஜ்யத்திற்குள் நீங்கள் எப்படி வர வேண்டும், அந்த ராஜ்யத்துக்குள் வருவதற்கு நீங்கள் எப்படியெல்லாம் ஆயத்தமா இருக்க வேண்டும் என்பதை குறித்து அவர்களுக்கு வெளிப்பாடு கொடுத்து கொண்டு வந்தார். அதை குறித்து தான் இன்று நாம் வாசித்து தெரிந்து கொண்டோம். மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே ஒன்றாம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் போது அந்த பரலோக ராஜ்யத்தை குறித்து இங்கே எழுதப்பட்டிருக்கிறதை நாம் காணலாம். ஹல்லேலூயா. அப்பொழுது பரலோக ராஜ்யம் தங்கள் தீவட்டிகளை பிடித்து கொண்டு மணவாளனுக்கு எதிர்கொண்டு போக புறப்பட்ட பத்து கன்னிகைகளுக்கு ஒப்பாயிருக்கும். ஆம் பிரியமானவர்களே, பரலோக ராஜ்யம் எப்படிப்பட்டதென்றால் தீவட்டிகளை தங்கள் கையிலே பிடித்து கொண்டு செல்லுகிறதான பத்து கன்னிகைகளுக்கு அது ஒப்பாய் இருக்கிறது என்று நாம் வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட பரலோக ராஜ்யத்தை குறித்தும் இந்த பத்து கன்னிகைகள் எப்படி பரலோகத்திற்கு சென்றார்கள் என்பதை குறித்தும் தொடர்ந்து நாம் வாசித்து தெரிந்து கொள்ள முடியும். அப்படி நான் வாசிக்கும் போது அதிலே ஐந்து பெண்கள் புத்தியுள்ளவர்களா இருக்கிறார்கள், ஐந்து கன்னிகைகள் புத்தி இல்லாதவர்களா இருக்கிறார்கள். தங்களுடைய மணவாளனை சந்திப்பதற்கு இவர்கள் ஆயத்தமாகி அங்கே தீவட்டிகளை எடுத்துக்கொண்டு செல்லுவதை நாம் காண முடியும், நாம் வாசித்து தெரிந்து கொள்ள முடியும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பழைய நாட்களிலே இன்று கரண்ட் இருக்குது. ஆனா பழைய நாட்களை பாத்தீங்கன்னா இந்த குத்து விளக்கு, சிமினி விளக்கு, ஆஹ் அரிக்கன் விளக்கு என்று சொல்லுவார்கள், மண்ணெண்ணெய் விளக்கு, அப்படிப்பட்ட விளக்குகள், தீவட்டிகள், பந்தம் இதுகளை வைத்து கொண்டுதான் ஆஹ் வெளியிலே இருட்டிலே நடந்து போவதை நாம் பார்த்திருக்கிறோம், நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். சோ அதுதான் இந்த சம்பவத்தை நாம் வாசிக்கும் போது நாம் தெரிந்து கொள்ள முடியும். அப்படி இவர்கள் தன்னுடைய விளக்கு, எண்ணெய் ஊற்றப்பட்ட ஒரு விளக்கை, ஒரு சிமினி விளக்கை எடுத்துக்கொண்டு இவர்கள் பத்து பேரும் புறப்பட்டு செல்கிறார்கள். அப்படி ஒரு இடத்திற்கு போய் சென்று ஒரு இடத்தில் இருக்கும்போது அஹ் மணவாளன் வருவதற்கு தாமதம் ஆகிவிட்டதுனால இவர்களுக்கு நித்திர மயக்கம் வந்து எல்லாரும் தீவட்டிகளை வைத்து விட்டு தூங்கி விடுகிறார்கள். நடு ராத்திரியிலே திடீரென்று இதோ மணவாளன் வருகிறார், புறப்படுங்கள், ஆயத்தமாயிருங்கள் என்று சொல்லி ஒரு சத்தம் கேட்ட உடனே எல்லாரும் எழுந்திருந்து அவரவர்களுடைய விளக்கை பற்ற வைக்கிறார்கள். அப்படி பற்ற வைக்கும் போது எல்லா விளக்கும் பத்து விளக்கும் எரிந்து கொண்டிருக்கும் போது புத்தி இல்லாத ஐந்து கன்னிகைகளுடைய அந்த விளக்கு அணையக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறது. ஏனென்றால் அந்த விளக்குகளிலே எண்ணெய் குறைவாக இருக்கிறது. அப்பொழுது உடனே இவர்கள் புத்தியுள்ள ஸ்திரீ அந்த கன்னிகைகளை பார்த்து, எங்களுக்கு கொஞ்சம் எண்ணெய் தாருங்கள், இவை என்னுடைய விளக்கு அணைகிற சூழ்நிலையில இருக்கிறது என்று சொல்லும் போது அந்த புத்தியுள்ள ஸ்திரீகள் சொல்லுகிறார்கள், உங்களுக்கு கொடுத்துட்டா எனக்கும் கஷ்டம், ஆஹ் மணவாளன் ஒருவேளை தாமதமா இருக்கு வரும் வருவார் என்றால் எங்களுக்கும் அணைந்து போகுமே, ஆகவே உங்களுக்கு தேவையான தேவையான எண்ணெயை நீங்கள் விற்கிறவரிடத்திலே, அதாவது கடைக்கு போய் நீங்க வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே இந்த அஞ்சு ப புத்தியுள்ள புத்தி இல்லாத கன்னிகைகள் எண்ணெயை வாங்குவதற்கு கடைக்கு சென்று விடுகிறார்கள். கொஞ்ச நேரம் கழித்த உடனே மணவாளனோ வந்து விடுகிறார். இந்த ஆயத்தமா இருந்த புத்தியுள்ள கன்னிகளை அழைத்து கொண்டு சென்று விடுகிறார். இந்த புத்தி இல்லாதவர்கள் எண்ணெயை வாங்கிட்டு வந்து இங்க பார்க்கும்போது கதவு அடைக்கப்பட்டிருக்கிறது. உடனே ஆண்டவரே திறக்க வேண்டும் என்று கதறுகிறார்கள். அப்பொழுது அங்கே வந்து ஒரு சத்தம் கேட்கிறது, உங்களை அறியேன் என்று சொல்லுவதாய் நாம் அந்த சம்பவங்களை குறித்து இங்க வாசிக்கிறோம். தொடர்ந்து அடுத்த வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது, மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாளிகையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியால் விழித்திருங்கள் என்று நாம் வாசிக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உவமையான சம்பவத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்வது என்ன? மணவாளன் எப்பொழுது வருவார் என்று தெரியாத இருக்கிறபடினாலே விழித்திருங்கள் என்று இவைகளை குறித்து சீஷர்களுக்கு இயேசு கிறிஸ்து போதித்ததை நாம் அறிந்து கொள்ள முடியும். இன்றைக்கும் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு மணவாளன மணவாளனாகிய இயேசு கிறிஸ்து நமக்காக காத்து கொண்டிருக்கிறார். நமக்காக மரித்து உயிர் தெழுந்து பரலோ ப பரதீசுக்கு சென்றிருந்ததான இயேசு கிறிஸ்து மணவாளனாக திரும்ப வரப்போகிறார். அவருடைய கல்வாரி திரு ரத்தத்தினால மணவாட்டியாகிய சபையை இன்று சொந்தமாக அவர் சம்பாதித்து வைத்திருக்கிறார். சம்பா அவர் சம்பாதித்த இந்த மணவாட்டி சபைதான் நாம் அவர் எதிர்கொண்டு வரும்போது நாம் அவரை சந்திக்க ஆயத்தமாக நாம் புறப்பட்டு செல்ல போகிறோம். அந்த திருமண வீடாகிய பரலோக ராஜ்யத்திற்கு நாம் தேவனோடு சென்று நித்திய நித்தியமாய் நாம் வாழப் போகிறோம். நித்திய கல்யாணத்திற்காக நாம் ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கை தான், இந்த வாழ்க்கை ஓட்டத்திலே தான் இப்பொழுது நாம் ஓடிக்கொண்டிருப்பதை நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, இங்கே நாம் வாசிக்கிறது போல நம்முடைய வாழ்க்கை இன்றைக்கு எப்படி இருக்கிறது என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வருவதற்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் எப்படி பட்ட ஆயத்தங்கள் நட நாம செய்து கொண்டிருக்கிறோம் என்பது மிகவும் முக்கியமானது. இயேசு கிறிஸ்து முதலாம் வருகையாய் குழந்தையாக பிறந்தார். இரண்டாம் வருகையாக பகிரங்க வருகையாக இந்த உலகத்தை நீ நியாயம் தீர்க்கிற நியாயாதிபதியாக எக்கால துனியோடு கூட ஆரவார சத்தத்தோடு கூட மேகங்கள் நடுவே அவர் வெள்ளை குதிரையிலே ராஜாதி ராஜாவாக வரப்போகிறார். ஆனால் அவர்கள் சம்பாதிக்கப்பட்ட சபை தேவனுடைய மணவாட்டியாகிய நீங்களும் நானும் அந்த வருகையிலே அல்ல, இரண்டு இரண்டுக்கும் நடுவா இருக்கிறதான ஒரு ரகசிய வருகை என்று இருக்கிறது. அந்த ரகசிய வருகையிலே மணவாளன் மணவாட்டியாகிய சபையை தேவனுடைய நாமத்தை ஏற்றுக்கொண்டு அவருக்காய் பரிசுத்தமாய் வாழுகின்ற ஜனங்களை அவர் எடுத்துக்கொண்டு சென்று விடுவார். இதுதான் ரகசிய வருகை. அதை குறித்ததான ஒரு வெளிப்பாடுதான் இந்த காரியங்களிலே நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆகவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இப்பொழுது நடக்க போக இருக்கிறதான இந்த கடைசி உலகத்தின் இரண்டாம் வருகைக்கு உலகத்தில் எத்தனையோ ஆயத்தங்கள் நடந்து கொண்டிருப்பதை நாம் இன்றைக்கு கண்கூடாக பார்க்கிறோம் இல்லையா? ஆந்தி கிறிஸ்து ஆட்சிக்கு அடையாளமாக அனைத்து சம்பவங்களும் வேதத்தில் எழுதப்பட்ட அனைத்து காரியங்களும் இன்றைக்கு நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு விசை இந்த இந்த உலகத்தில் உள்ள ஜனங்கள் நம்மை பார்த்து கேட்கலாம், இயேசு வருவார் என்று சொல்லுகிறார்களே, அவர்கள் எப்போ வருவாரு? இந்த ரெண்டாயிரத்துல உலகம் அழியுன்னு சொல்லியிருக்கீங்களே, எங்க அழியல? இப்படிலாம் நம்ம கேட்பதை நாம் பார்த்திருக்கிறோம். அதாவது இதெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம் என்றுதான் இயேசு கிறிஸ்து சொன்னாரே ஒழிய அது முடிவு அல்ல என்று சொன்னார். ஒரு ஒரு நாட்களில் அந்த காலத்துல நாம் கேள்விப்பட்டிருப்போம், ஏதோ ஒரு இடத்துல ஒருத்தர் கொள்ளை நோய், கொள்ளை நோய் என்றால் உயிரை கொள்ளை கொள்கிறதுனா நோய், ஏதோ ஒரு இடத்துல பஞ்சம், ஏதோ ஒரு இடத்துல வெள்ளம் என்றுதான் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இன்றைக்கு கடைசி காலமா இருக்கிறபடினாலே எல்லா இடங்களிலும் மிகவும் திரளாய் இவைகள் சம்பவிப்பதை நாம் பார்க்கிறோம். ஆகவே தேவன் சொன்ன இந்த கடைசி காலம் அது இதுவாகத்தான் இருப்பதை ஒருவராலும் மறுக்க முடியாது. ஹல்லேலூயா. ஒரு முறை இவங்க இசை புயல் ஏ ஆர் ரகுமான் அவர்களிடம் பேட்டியை கேட்கும்போது சொன்னார், டிவியில கேட்கும்போது பேட்டி கேட்டார்கள், உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆசை இருக்கிறதா சொல்லுங்கள் என்று சொல்லும்போது அவர் சொன்னார், எல்லாரும் இயேசு ஒருவர் வருகிறார் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், ஆகவே அவரை நானும் சந்திக்க ஆசைப்படுகிறேன் என்பதாய் அவர் சொன்னதை நான் கேள்விப்பட்டேன். ஆம் பிரியமானவர்களே, இன்று உலகத்தில் உள்ள அனைவருமே இயேசு வரப்போகிறார் என்பதை அறிந்தும் அறியாமலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நீங்களும் நானும் அவருடைய வருகைக்கு அவரை சந்திக்க எப்படிப்பட்ட ஆயத்தத்தோடு கூட இருக்கிறோம்? ஹல்லேலூயா. அவரை சந்திக்க ஆயத்தத்தோடு இருக்க வேண்டும் என்றால் நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும் என்பது மிகவும் முக்கியமான ஒன்றதாய் இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட இந்த நாட்களிலும் அவருடைய வருகைக்கு ஆயத்தமா இருப்பதற்கு தேவன் சொன்ன முதல் ஒரு காரியம் விழித்திருங்கள் என்று. மணவாளன் எப்பொழுது வருவார் என்று அறியாதிருக்கிறபடினாலே விழித்திருங்கள் என்று சொன்னார். எப்படி நாம் விழித்திருக்க வேண்டும்? ஏன் விழித்திருக்க வேண்டும் என்றால் ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ வென்று உங்களை சுற்றி வகை தேடி திரிகிறான் என்று நாம் வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நாம் மணவாளனாகிய இயேசுவை சந்திக்கும்படி மணவாட்டியாகிய நம்மை அவரோடு கூட சேர்க்க விடாமல் நம்மை தடுப்பது இந்த உலகத்திலே இருக்கிறதான அந்த உலகத்தின் அதிபதியான பிசாசானவன். அவனே நமக்கு இருக்கிறதான ஒரே எதிராளியா இருக்கிறான். அவன் எப்படி நம்மை விழ வைக்கலாம் என்பதை வகை தேடி சுற்றி திரிகிறான் என்று நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எப்படியெல்லாம் தேவனுடைய பிள்ளைகளை வீழ்த்த வேண்டும் என்பதில் அவன் புத்திசாலித்தனமாய் அவன் சுற்றி திரிகிறதை நாம் அறிந்திருக்கிறோம். இன்றைக்கும் அநேக விசுவாசிகளும் சரி ஊழியர்களும் சரி பாருங்க, தன்னுடைய வாழ்க்கையில பெருமை, விபச்சாரம், பணம் என்றும் இப்படிப்பட்ட காரியங்களில் தான் அவர்கள் விழுந்து போவதை நாம் அறிந்திருக்கிறோம். நமக்கெல்லாம் இப்படிப்பட்ட சோதனைகள் வருவது உண்மை. ஆனால் அந்த சோதனைக்கு நாம் தப்புவிக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை தேவன் நமக்கு அழகாக வெளிப்படுத்தி இருக்கிறார். அதை தொடர்ந்து இரண்டாவதாக நாம் விழித்திருந்து செபிக்க வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனத்திலே, உங்கள் சோதனைக்குட்பட பண்ணாமல் நீங்கள் சோதனைக்கு தப்புவிக்க வேண்டும் என்றால் நீங்கள் விழித்திருந்து செபிக்க வேண்டும். மாம்சமோ பலவீனம் உள்ளது, ஆனால் ஆவியோ உற்சாகம் உள்ளது என்று நாம் வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, பிசாசானவன் தேவனுடைய உத்தரவை பெற்றுக்கொண்டவனாய் இப்படிப்பட்ட காரியங்களை நாம் விழத்தக்கதாய், நமக்கு சோதனையை கொடுக்கத்தக்கதாய் அவன் சுற்றி திரிந்து வருகிறான். ஆனால் அப்படிப்பட்ட சோதனையை நாம் ஜெயிக்கும் போதுதான் நாம் ஜெயங்கொள்ளுகிறவர்களாய் பரலோகம் செல்ல முடியும். அப்படிப்பட்ட பிசாசையும் ஜெயிப்பதற்கு நம்ம நாம் என்ன செய்ய வேண்டும்? விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும் என்று தேவன் சொல்லுகிறார். விழித்திருந்து ஜெபிப்பதோடு மட்டுமல்லாமல் ஆவி உற்சாகம் உள்ளது என்று நாம் வாசிக்கிறோம். ஆவியிலே நிறைந்த ஒரு ஜெபம் நமக்கு காணப்பட வேண்டும். அபிஷேகத்திலே நிறையப்பட்ட ஒரு ஜெபம் நமக்கு காணப்பட வேண்டும். அப்படி செய்யும் போதுதான் இவைகளிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ள முடியும். ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, திருங்கள், ஜெபித்திருங்கள். மூன்றாவதாக கா ஆயத்தமாய் இருங்கள் என்று நாம் பார்க்கும்போது மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வசனத்திலிருந்து நாற்பத்தி நாலாவது வசனம் வரைக்கும் நாம் பார்க்கும்போது தேவன் சொல்லுகிறார், ஆண்டவர் எந்த நாளில் வருவார் என்று நீங்கள் தெரி அறியாதிருக்கிறபடினாலே விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், அவர் வருகைக்கு ஆயத்தமாயிருங்கள் என்று நாம் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நாம் அவர் வருகைக்கு ஆயத்தமாயிருக்க வேண்டும். ஆயத்தம் என்று குறித்து நாம் தியானிக்கும் போது இப்போ நம்ம பார்த்த முன்ன சம்பவங்களில நாம் பார்த்தது போல அவர்கள் பாருங்க, புத்தி உள்ளவர்களும் புத்தி இல்லாத கன்னிகைகளும் மணவாளனை சந்திக்க ஆயத்தமாகி புறப்பட்டு சென்றார்கள். ஆனால் அவர்களுடைய ஆயத்தத்தோடு கூட அங்கே அவர்கள் புத்தி இல்லாதவர்களோ எண்ணெயை கொண்டு செல்லவில்லை. ஏனென்றால் நாம் விளக்கு கொண்டு செல்வதான நேரத்திலே எப்பொழுது அந்த விளக்கு எண்ணெய் குறைந்து அது அணைந்து விடுமோ, அப்படி அணைகிற சூழ்நிலையிலே மீண்டும் எண்ணெயை ஊற்றினால்தான் விளக்கு எரிய வேண்டும் என்ற ஒரு நிபந்தனை இருக்கிறது. ஆகவே அதற்கென்று எண்ணெயை நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆயத்தமாக கொண்டு போக வேண்டும். ஆனால் அவர்கள் அப்படி செய்யாததினாலே அங்கே அவர்கள் புறந்தள்ளப்பட்டார்கள், கைவிடப்பட்டார்கள். அதை குறித்து நாம் வாசிக்கும் போது எண்ணெய் என்று எண்ணெயை குறித்து நாம் தியானிக்கும் போது எண்ணெய் தான் தேவனுடைய அபிஷேகம் என்று இந்த வேதத்தில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கும் நம்ம ஊழியத்திற்கு அபிஷேகம் பண்ணும்போது எண்ணெயினால் தலையை வைத்து நம்மை ஜெபிக்கிறார்கள். எண்ணெயினால் தேவன் நம் அபிஷேகம் செய்கிறவர் என்று நாம் வாசிக்கிறோம். எண்ணாகமம் எட்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வசனத்தை நாம் வாசிக்கும் போது கர்த்தர் மோசேயோட சொன்னார், மோசே ஆரோனோட சொன்னார், ஆசரிப்பு கூடாரம் எப்படி அமைக்க வேண்டும், அந்த ஆசரிப்பு கூடாரத்திலே குத்து விளக்கு ஏழு தண்டை வைத்து அது எப்பொழுது எரிந்து கொண்டிருக்க வேண்டும், நேரே எரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொன்னார். மோசே சொன்னார். அந்த அதை கேட்டு அப்படியே ஆரோனும் அந்த விளக்கு தண்டு நேரே எரிந்து கொண்டிருக்கும்படி அவன் செய்தார் என்று நாம் வாசிக்க முடியும். நாம் பிரியமானவர்களே, இன்றைக்கு குத்து விளக்கு நேராக அந்த திரி எரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்றால் என்ன? அதில் உள்ள அந்த குத்து விளக்கில் உள்ள தண்டு திரி நேராக இருக்க வேண்டும். அது ஒழுங்காக எரிய வேண்டும் என்றால் எண்ணெய் சரியாக ஊற்றப்பட வேண்டும். நாம் பார்த்திருப்போம், எண்ணெய் குறையும் போது அந்த திரி அந்த திரியில் உள்ள அந்த தீபம் வந்து இப்படி ஆடும். அது அணைய போகிற ஸ்டேஜில் இருப்பதை அது ஆடுவதை நாம் பார்க்க முடியும். ஆகவே நேராக எரிந்து கொண்டிருக்க முடியும். அவன் சரியாக எண்ணெயை ஊற்றி அதை காத்து அதை காத்து கொண்டு வந்தார்கள். இரவும் பகலும் அது எரிந்து கொண்டிருக்க வேண்டும். இது உங்களுக்கு நித்திய தலைமுறையாய் கடமையாய் இருக்க வேண்டும் என்றெல்லாம் தேவன் சொல்லி இருந்தார். ஆகவே இன்றைக்கும் இஸ்ரவேலர்கள் அப்படியே அதை கடைபிடித்து வருகிறார்கள். ஆனால் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளாக இன்று நமக்கோ அது அது நமக்கு நிழலாய் இருக்கிறது. இன்று நம் நிஜமான நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய சரீரமே தேவ ஆலயம் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தேவ ஆலயத்தில் அக்கினி எப்பொழுதும் பலிபீடத்தில் எரிந்து கொண்டிருக்க வேண்டும். இந்த விளக்கு தண்டிலே எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்க வேண்டும். நம் நா அந்த தீபமாக திரியாக வேத வசனம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே வேத வசனம் என்னும் வார்த்தைகளை நாவிலே வைத்து செபிக்கிறவர்களாய், எண்ணெய் என்னும் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டவர்களாய் நாம் வாழும்போது நம்முடைய வெளி அந்த விளக்கு எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்க வேண்டும், எரிந்து எரிந்து கொண்டிருக்க முடியும். அதை குறித்து தான் ஆண்டவர் சொன்னார், நீங்கள் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறீர்கள் என்று, நீங்களுக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள் என்று. உங்கள் வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஒரு தீபம் எரியும் என்றால் அது இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கிற ஒரு மகளாய் மகனாய் நீங்கள் இருப்பீர்கள் என்பதில் சந்தேகமில்லை. ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு அபிஷேக வாழ்க்கை, ஜெப வாழ்க்கை நமக்கு மிகவும் தேவையா இருக்கிறது. இன்னைக்கு ஒரு சில பாஸ்டர்ஸ்ட ஊழியர்களிடமும் விசுவாசிகளிடமும் நான் சொல்லி வருகிறேன், எண்ணெய் அபிஷேகம், அதாவது அந்நிய பாசை ஜெபம், விழித்திருந்து ஜெபம், இதெல்லாம் இல்லாதபடிக்கு ஏதோ ஆஹ் வாழ்க்கையிலே ஊழியம் என்று ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆக அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படி அல்ல. அபிஷேக ஜெபம் என்பது, அந்நிய பாஷை ஜெபம் என்பது மிகவும் ஒரு முக்கியமான ஒரு காரியமா இருக்கிறது. விழித்திருந்து ஜெபிக்கிறது என்பது முக்கியமான காரியமா இருக்கிறது. இடைவிடாமல் ஸ்தோத்தரித்து ஜெபிப்பது என்பது ஒரு முக்கியமான காரியமா இருக்கிறது. ஹல்லேலூயா. இதை குறித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உண்மையாய் அவரும் அப்படியே வாழ்ந்தார் என்பதை அவரிடத்தில் நாம் கற்றுக்கொள்ள முடியும். ஹல்லேலூயா. கடைசியாக யோபு பக்தனை குறித்து நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். யோபு பக்தனை அவன் ஆஹ் பிசாசானவன் தேவனுடைய பெர்மிஷனை பெற்றுக்கொண்டுதான் அவனை சோதித்தான். அவனுடைய சொந்தங்கள், அவனுடைய சரீரங்கள் எல்லாமே பாதிக்கப்பட்டது, எல்லாவற்றையும் இழந்தார். ஆனால் அவர் கடைசியாக சொல்லுகிறார், என் தேவன் இந்த பூமியில் கடைசி நாளில் வந்து நிற்பதை என் கண்கள் காணும், என் சொந்த கண்களை காணும், அதற்காகவே நான் ஏங்கிக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி அவர் விசுவாச வார்த்தைகளை அறிக்கை செய்தார். ஆம் பிரியமானவர்களே, என்னுடைய வாழ்க்கையிலும் இதே சம்பவம் நடந்தது. கடந்த நாட்களிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது வருடங்களிலே முகமுகமாய் சொப்பனத்திலே தரிசனமாய் என்னோடு கூட பேசினார். ரத்தம் வழிந்த முகத்தோடு கூட இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்று என்னோடு பேசினது போது, நான் சிறு வயதிலிருந்து ஊழியங்களை செய்து வந்தாலும் அன்றிலிருந்து முழு நேர ஊழியத்திற்கு என்னை அர்ப்பணித்தேன். உம்முடைய வருகைக்காக ஜனங்களை ஆயத்தப்படுத்துவேன் என்று அர்ப்பணித்து நான் ஊழியம் செய்ய ஆரம்பித்தேன். ஆனால் அதை என்னை ஒப்பு கொடுத்த உடனேவே யோபுக்கு வந்தது போல எனக்கும் என்னுடைய குடும்பத்திலும் சரீரத்திலும் பலவிதமான சோதனைகள் வந்தது. ஆனாலும் அந்த நேரத்திலும் கர்த்தர் மேல் வைத்த அன்பினால், அவர் என் மேல் வைத்த கிருபையினால ஆவியிலே நிறைந்து அனுதினமும் அந்நிய பாஷையோடு நான் செபித்தது நிமித்தம், கர்த்தருடைய வசனங்களை சொல்லி சொல்லி அறிக்கை செய்தது நிமித்தம் அப்படிப்பட்ட எல்லா சோதனைகளிலிருந்தும் கர்த்தர் என்னை விடுதலை செய்தார். இன்றைக்கு முழு குடும்பமாய் ஊழியம் செய்வதோடு மாத்திரமல்லாமல் அநேக குடும்பங்களுக்கு ஆசீர்வாதமாய் விடுதலை அளிக்கிற மகளாய் கர்த்தர் என்னை பயன்படுத்தி வருகிறார். ஆம் பிரியமானவர்களே, நிச்சயமாய் தேவன் உண்மையுள்ளவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகள், விசுவாசிகள், ஊழியர்கள் யாரா இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையிலே ஆவிக்குரிய ஒரு அபிஷேகம் உள்ள ஒரு ஜெபம் என்பது அது உண்மையுள்ளதா இருக்கிறது. விடுதலை ஊழியம் என்பது மிகவும் தேவையா இருக்கிறது. அப்படிப்பட்ட ஜெபத்திலே விழித்திருந்து நீங்கள் ஆவியிலே அனல் உள்ளவர்களாய் செபிக்கும் போது, ஆவிக்குரிய கனிகள் வரங்களினால் நிரப்பப்பட்டவர்களாய் நீங்கள் வாழும் போதுதான் எதிராளியான பிசாசானவன் உங்களுக்கு கொடுக்கிறதான சோதனைகளிலிருந்து நிச்சயமா நீங்கள் தப்பித்துக் கொள்ள முடியும். அநேகருக்கு சாட்சியாகவும் ஆசீர்வாதமாகவும் ஜெயம் பெற்ற மனிதனாய் பரலோக ராஜ்யத்திற்கு வரவும் முடியும். ஹல்லேலூயா. கடைசியாக தேவன் ஒரு ஆசீர்வாதமான வாக்கை நமக்கு வைத்திருக்கிறார். நீதிமொழியாக நீதிமொழி எட்டாம் அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனம். என் வாசல் படியிலே நித்தம் விழித்திருந்து என் கதவு நிலையருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று நாம் வசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, கதவு அருகே நின்று நித்தமும் காத்திருந்து நாம் செபிக்கும் போது நம் தேவன் கதவை திறந்து அவர் வா மகனே என்று நமக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் நம்மை அணைத்துக் கொள்ளுகிறவராய் இருக்கிறார். அப்படி செய்யும் போது அவருடைய சத்தத்தை நாம் கேட்கிறவர்களாய், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டவர்களாய், பாக்கியவதியாய் பாக்கியவானாய் நாம் வாழ முடியும். ஆகவே அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, செபித்திருங்கள், விழித்திருங்கள், ஆயத்தமாயிருங்கள், கர்த்தருக்கென்று காத்திருங்கள். அவர் சீக்கிரமாய் வருகிறார். நாம் பரிசுத்தமுள்ள பிதாவே, பரலோக தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆமென் ஆண்டவரே, ஸ்தோத்திரங்க தாவே, ஸ்தோத்திரங்க தாவே. உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக ஆண்டவரே. பரலோக ராஜ்யம் எங்களுக்கு சமீபமாய் இருப்பதற்காய் ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட மணவாளன் வருகிறார், ஆயத்தமாய் இருங்கள் என்று சொல்லி எங்களோடு கூட நீர் இடைப்பட்டதுக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ரீமா லாபா சந்தா லக்கத்திரபா. இந்த நாட்களில் விசேஷமா இயேசுவின் நாமத்தினாலே இந்த அக்டோபர் மாதத்திலே கர்த்தாவே, அடிமையுடைய கவா நாட்களிலே வாழ்க்கையிலே அநேக விசேஷமான நாட்களை என் வாழ்க்கையிலே நீ தந்தீர். அதற்காக நான் நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கு கூட இந்த செய்தியை நான் ஆயத்தப்படுத்தும் போது எனக்கு ஞாபகப்படுத்தின கர்த்தர் இதே அக்டோபர் பத்தாம் தேதி அன்று ஆண்டவரே ஸ்தோத்திரங்க தாவே, என்னுடைய பன்னிரெண்டாவது வயதிலே அந்நிய பாஷை அடையாளத்தோடு கூட என்னை அபிஷேகம் செய்தீர். அன்றிலிருந்து பதிமூன்று வயதிலிருந்து என்னை ஊழியத்துக்கு அழைத்து நடத்தி வந்த கர்த்தர் இந்த நாளிலும் எனக்கு வந்த சோதனைகளிலும் பிரச்சனைகளிலும் பலவீனங்களிலும் அப்பா ஸ்தோத்திரங்க தாவே, ஆவியில உற்சாகம் உள்ளவளாய் என் சரீரத்துல நான் மாம்சத்தில பலவீனப்பட்டு போனாலும் உன் ஆவியானவருடைய துணையோடு கூட நின்று செபித்து விடுதலை அடைந்து இன்றைக்கும் ஊழியத்திலே நடக்க, ஆசீர்வாதத்திலே உயர, ஊழியத்திலே வளர கர்த்தர் கிருபை செய்து வருகிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அதே அனுபவம் இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உண்டாவதாக. ரீகமா ஷே லகத்துரமு தேனமஸ்யாக லக்கொத்தோ நோமோஷ்யாக ரகலா சத்துரோ. விசேஷமா தேவனுடைய பிள்ளைகள், விசுவாசிகள், ஊழியர்கள் யாரா இருந்தாலும் இயேசுவின் நாமத்தினாலே பிசாசானவன் கொடுக்கிறதான சோதனைகளுக்கு தப்பி அவைகளுக்கு விலகி ஓடும்படியாய் ஆண்டவரே உம்முடைய வல்லமையை தரித்து கொண்டவர்களாய் இயேசு கிறிஸ்துவின் ஆவியினுடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு அதிகாரத்தை எடு கையில் எடுத்துக்கொண்டவர்களாய் அவனை ஜெயித்து ஜெயம் பெற கர்த்தர் கிருபை செய்யும். உம்முடைய வருகைக்கென்று நாங்களும் ஆயத்தமாய் இருந்து பிறரை ஆயத்தப்படுத்த கர்த்தர் கிருபை செய்வீராக. செபித்திரு, விழித்திரு, நீ ஆயத்தமாயிரு, கர்த்தருடைய வருகைக்கு காத்திரு. அவர் உன் காரியங்களை எல்லாவற்றையும் வாய்க்க செய்வாராக. அப்பா நீர் அப்படியே செய்ய போகிறதுக்காய் ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். ஜனங்களை விடுதலையாக்கும். ஒவ்வொருவரும் விடுதலையோடு கூட ஊழியம் செய்ய, விடுதலையோடு கூட செபிக்க கர்த்தர் கிருபை செய்யும். இப்பொழுது இயேசுவின் நாமத்தினால் ரே ஷபஹலத்துரா கபு பார்த்து கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும், விடுதலை இல்லாமல் இருக்கிறதான சூழ்நிலையிலே கட்டப்பட்டவர்களா இருந்தாலும் இயேசுவின் நாமத்தினாலே விடுதலை உண்டாவதாக. ரே மாஷாக்க ரபூல மஹரத்துரபலபா. பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்றுக் கொண்டவர்களாய் அனுதினமும் ஆவியிலே நிறைந்தவர்களாய் செபித்து ஜெயமெடுக்க ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ண கர்த்தர் கிருபை செய்வீராக. இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை காண்பார்களாக. ஒவ்வொருவரையும் இந்த உலகத்திற்கு வெளிச்சமாய் வைத்து பயன்படுத்தும் கர்த்தர் நீர் அப்படியே செய்ய போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். நாம மாத்திரம் மகிமைப்படட்டும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.